இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புத்தாண்டு மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடைபெறுங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். பொதுவாக மேஷம் அப்படின்னாலே அதுக்கு தகர் அப்படிங்கிற ஒரு தமிழ் பொருள் உண்டு. தகர் அப்படின்னா தகர்த்தல் அப்படின்னு அர்த்தம். தகர்த்தல்னா எவ்வளோ பெரிய பாதுகாப்பரண் எவ்வளோ பெரிய பாதுகாப்பை உருவாக்குனாலும் அதை உடைச்சி தகர்க்கக்கூடிய அந்த சக்தி வந்து ஆற்றல் வந்து மேஷராசிக்கு இருக்கும். மேஷராசிக்கு அடுத்தது பார்க்கும்போது ஒரு சின்ன பழமொழி சொல்லுவாங்க, ஆடு யாரை நம்புவோம் அப்படின்னா கசாப்பு கடைக்காரனை தான் நம்புவோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. மேஷராசிகள் எந்த இடத்துல பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பக்கூடாதவங்களை நம்பி கழுத்தை கொடுத்து மாட்டிக்குவாங்க, நம்ப வேண்டியவங்களை நம்பாமலும் இப்போ வந்து சிக்கலில் மாட்டிக்குவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஷராசிக்காரர்கள் எந்த முடிவெடுத்தாலும் யாரை நம்பினாலும் இது சரியாக இருக்குமான்னு அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் கொஞ்சம் ஆறாமற யோசிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சரி, இந்த மேஷராசிக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இப்போ மேஷராசியை பொறுத்தவரை ராசிக்கு உரிய கிரகமான செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து இந்த புத்தாண்டு தொடங்குது. ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் வந்து கண்டிப்பாக நல்ல பலன்களை தான் உருவாக்குவார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா திரிகோணஸ்தானத்தில் ஒரு முக்கியமான பங்குன்றதுனால உயர்கல்வி படிப்பதற்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். வெளிநாடு போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறுதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட உங்களுடைய தேவைகள் அனைத்தும் ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி செய்யும் அப்படிங்கிறத மட்டும் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். அடுத்தது இந்த செவ்வாய் மட்டும் தனியாக தான் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து தனியாக இல்லை, கூடவே பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிக்கும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் கூட இருக்கிறதுனால நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முயற்சிகள்லாம் திருவினையாக்கும், முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகுங்கிறது எந்த வகையிலும் தப்பு இல்லை. அதே சமயத்தில் அவரே ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் எந்த காரியத்தை தொடங்கினாலும் தேவையான பணம்ங்கிறது கையில் வச்சுக்கிட்டு ஆரம்பிக்க முடியாது. அப்படியே கையில் இருந்தால் கூட எங்கேயாவது குறைந்தபட்சம் கொஞ்சம் கடன் வாங்கி தான் இந்த வேலைகளை ஆரம்பிக்க முடியுங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே கையில் பணம் இருந்தால் கூட பேரளவுக்கு யார்ட்டாவது ஒரு கடன் மாதிரி வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த காரியம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இது வந்து செவ்வாய் கூட இருக்கிற புதன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏற்பாடுகளை பண்ணுவார். அடுத்தது பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகமான சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோடைய கூட இருக்கார். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதுங்கிறது ரொம்ப சிறப்பு இல்லையா? ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியம், ஒன்பதுங்கிறது பாக்கியம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய எங்கள் கிரகம் வந்து சேரும்போது பிள்ளைகளால் புகழடைவார்கள் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அடுத்தது திருமண வயதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இளைஞர்களுக்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் வந்து அவங்க சார்ந்த துறையில் எந்தெந்த இடத்துல வேலை செய்கிறாங்களோ ஏதாவது ஒரு விதமான விஷயங்களில் வந்து அவங்க பாராட்டு பெறுவார்கள். இன்னும் வயதில் மூத்தவங்க எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சில இடங்களில் பிரபலமாவார்கள், சிலருக்கு விருது வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும். இது ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் இருக்கக்கூடிய சிறப்பு. அடுத்தது ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் இதுவே பார்த்தீங்கன்னா பிரபல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் பாப்புலர் ஆகிறதுக்கான யோகமும் கிடைக்கும், வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். ஐந்தாம் இடம்ங்கிறது உல்லாச பயணம்.
ஒன்பதாம் இடம்ங்கிறது வெளிநாட்டு பயணம், அதுவும் உயர்கல்விக்கான பயணம், ஆன்மீக சுற்றுலா தலங்களை தரிசிப்பதற்கான பயணம், இது எல்லாமே சாத்தியமாகுன்றதுனால மனதுக்கு நிறைவடையக்கூடிய விஷயத்தில் தான் இருக்கும். அடுத்தது இந்த செவ்வாயோட சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதால், சுக்கிரன் அப்படிங்கிறது பார்க்கும்போது மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உரிய கிரகம். இரண்டுங்கிறது குடும்பம், நேரடி வருமானம். ஏழுங்கிறது பார்த்திங்கன்னா மனைவி இல்லைன்னா கணவன். இப்போ அவங்களுக்கு பார்க்கும்போது மனைவி வழியில் வருமானம் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனைவி வழியிலிருந்து பொருளாதார உதவிகளோ இல்லை சொத்து சுகங்களோ நகை நட்டுக்களோ கண்டிப்பாக வந்து சேருங்கிறத இந்த இடத்துல பார்க்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ஒரு நாலு கிரகம் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ராசி அதிபதி என்னவோ செவ்வாய் தான், அவர் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார், அது நல்லது தான். இருந்தாலும் அவர் கூட இந்த மூணு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால வருஷத்தோட தொடக்கத்திலேயே நான்கு விஷயம் தொடர்பாக ஏதாவது ஒரு இலக்கை வந்து நீங்கள் நிர்ணயிப்பீங்க. அப்போ மூணுங்கிறது முயற்சி, ஏதாவது ஒரு வகையில் முயற்சி பண்ணுவீங்க. அவரே ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால புதன் கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு கடன் வாங்கணும், லோன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இப்படி ஒரு பக்கம். அடுத்தது மனைவி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில பேர் வந்து கடன் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, இல்லை மனைவி வழியிலேருந்து ஏதாவது ஒரு வருவாய் வருமானு இங்கே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அடுத்தது ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதினா திருமண மாணவர்களாக இருந்தால் பிள்ளைகள் வழியிலேருந்து ஏதாவது வருவாய் வருதான்னு பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆண்டுக்குள்ளே நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் வருவாங்கள்ல. இந்த மாதிரி நான்கு விதமான சிந்தனைகள் அல்லது நான்கு விதமான இலக்கோட தான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு தொடங்கும். இது கண்டிப்பாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பார்வை வந்து இந்த தனுசு ராசிக்கு கிடைப்பதால், அந்த தனுசு ராசியில் தானே உங்களோட ராசிநாதன்லேருந்து மூணு கிரகங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த இலக்குகள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள்ங்கிறது உறுதி. அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பத்தாம் பார்வையாக இந்த ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெற்றி உண்டு. அந்த வெற்றி வந்து எளிதில் கிடைக்காது, கடுமையாக போராடி தான் வெற்றி பெற முடியுங்கிறத மட்டும் மேஷராசிக்காரர்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த வருடத்தோட தொடக்கம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி, ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன். சந்திரனுங்கிறது சுபக்கிரகம், நான்காம் அதிபதி. அந்த பக்கம் பார்க்கும்போது பத்துக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகமான சனி பாவக்கிரகம், அது பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. அப்போ சனியோட பார்வை மூன்றாம் பார்வை சந்திரன் மேலே விழுது. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் சம்பந்தப்படும் போது இது ஒரு மாதிரியான புதையல் யோகம், நிஷ்கல யோகம்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் இரண்டும் பகை கிரகமாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு நன்மையை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு நன்மையும் கொடுக்கும், கூடவே நெருக்கடியை சந்தித்து தான் அதுக்கப்புறம் அந்த நன்மையும் பலனையும் அடையக்கூடிய வாய்ப்பு அது கொடுக்கும். இன்னொரு பக்கம் இது யார் யாருக்கெல்லாம் யோகம் அப்படின்னு பார்க்கும்போது ஊடகத்தில் பணியாற்றுறவங்க, தொலைக்காட்சி, சினிமா இது போன்ற துறைகள், அதாவது வந்து மீடியா டிபார்ட்மெண்ட்ஸ், அது எதோ இருந்தால் கூட சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, ஆன்லைனாக இருந்தாலும் சரி, யூடியூபாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி துறைகளில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் பார்த்திங்கன்னா குறிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல இந்த ஆண்டு வந்து நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பார்கள்ங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ நான்காம் அதிபதி சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்குது. நான்காம் அதிபதி சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லை, உச்சம் பெற்றும் இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு இல்லையா?
ரெண்டாம் இடம்ங்கிறது நேரடி வருவாயை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ நேரடி வருவாய் அப்படின்னு பார்க்கும்போது உச்சம் பெற்ற சந்திரன் இருக்குது. வருவாய் எப்படி இருக்கும்? சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே கால் நாளில் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போக வேண்டிய கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி நாளைக்கு நாளன்னைக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு விதமான வருமானத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். இது பெரிய வருமானமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நீங்கள் நூறுரூவா எதிர்பார்த்தீங்கன்னா நூறுரூபா உண்டு, ஆனால் ஐம்பது ஐம்பது ரூபாயா ரெண்டு ரெண்டாக கிடைக்கும். தொடர்ச்சியாக அந்த மாதிரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது நான்காம் அதிபதியான சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதுனால நேரடி வருவாய்ங்கிறது பெரிய அளவுக்கு இல்லாட்டி கூட தொடர்ச்சியான வருவாய் கிடைக்கும். அது உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு இருக்குங்கிறத மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வாக்கு ஸ்தானாதிபதி வித்தை ஸ்தானாதிபதி அப்படின்னு எடுக்கும். ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது வாக்கு, நான்காம் இடம் அப்படிங்கிறது பார்க்கும்போது வித்தை. அந்த இடத்துல கல்வின்னு எடுத்துக்கோங்க, வேற ஒன்றும் எடுத்துக்க வேணாம். அப்போ நான்காம் அதிபதி இரண்டாம் அதிபதியோட சம்பந்தப்படும் போது ரொம்ப சிறப்பு இல்லையா? தாய் வழியில் அல்லது பூர்வீகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூலமாக ஒரு வருவாய் கிடைக்கும். பல பேருக்கு பார்த்தீங்கன்னா தாய் வழி சொத்துக்களும் தாய் வழி பணமும் கண்டிப்பாக கிடைப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வாக்கு தொழில் செய்பவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிரியருங்கிறது பாடம் நடத்துறது வாக்கு தொழில், வழக்கறிஞர் வந்து வாதாடுறது அதுவும் வாக்கு தொழில். நம்மளை மாதிரி உட்காந்து மீடியாக்களில் உட்காந்து பேசுகிறது இதுவும் ஒரு வகையில் வாக்கு தானே. இந்த மாதிரி வாக்கு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவங்க சொல்லுவாங்கள்ல, சொன்னதெல்லாம் நடக்கும், சொன்னதெல்லாம் பலிக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க இது வரைக்கும் என்ன வித்தையை கற்று வச்சுருக்காங்களோ, கல்வின்னா படித்த படிப்பு மட்டும் இல்லை, அதை தாண்டி சில பயிற்சிகளும் எடுத்து வச்சுருப்பாங்கள்ல, அதுக்கெல்லாம் உரிய வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கு அவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு அடுத்தது பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தில் கேது இருக்குது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, பொதுவாக கேதுக்கு வந்து ஐந்தாம் இடம் வந்து ஒரு உரிய இடம் இல்லை, நல்ல இடமும் கிடையாது. ஐந்தாம் இடம்ங்கிறது பார்க்கும்போது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், எல்லாத்துக்கும் மேலே சிந்தனை ஸ்தானம். நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. அந்த இடத்துல போய் கேது உட்காந்துட்டு என்ன ஆகும், அப்பப்போ தேவையில்லாத சிந்தனையை உருவாக்கும். இப்படி நடந்துட்டால் என்ன ஆகுறதோ, அப்படி நடந்துட்டால் என்ன ஆகுறதோ, இது எப்படி ஆகிடுமோ. அதை தாண்டி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மனசுக்குள்ளே ஒரு கவலையும் கொடுக்கும் இல்லையா? அதனால் இதை எப்படி வந்து இதை கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது கூடுமான வரை பார்த்திங்கன்னா மலை மீது இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பை கொடுக்கும். அதையும் தாண்டி தேவையில்லாத சிந்தனைகளை வந்து மனசில் உருவாக்கி கூடாது. இப்போ ராகு கேது அப்படின்னாலே, குறிப்பாக கேது அப்படின்னு சொன்னாலே ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, பழைய விஷயங்களை எடுத்து நம்ம அசை போட்டுட்டு அசை போட்டுட்டு என்ன பண்ணுவோம், ஃப்யூச்சரும் இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு பயப்படுவோம்ல. அதனால் பழைய நிகழ்வுகள், நெகட்டிவான நிகழ்வுகளை மனதுக்குள்ளே பதிய வச்சுக்காமல் பாசிட்டிவான விஷயங்கள், இதுக்கு முன்னாடி மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் என்னென்ன நடந்தது, அதில் ஒரு சில சம்பவங்களை எடுத்து ரிமைண்ட் பண்ணி பார்த்து அப்படியே வந்து ஃப்ளாஷ்பேக்கில் ஓட விட்டிங்கனாலே மைண்டு ஃப்ரீ ஆகிடும். ஒரே விஷயந்தான், மூளையில் தூக்கி போட வேண்டியதை நம்மளோட மூளையில் தூக்கி போட்டுக்காமல் இருந்தாலே இந்த ஐந்தாம் இடத்துக்கு ஏதுவால் நமக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படாது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்தில் வந்து ராகு இருக்குது. இந்த ராகு வச்சு தான் முதல்ல பலன் சொல்லணும். இந்த ராகு வச்சு ஏன் பலன் சொல்கிறோன்னா, பாதகஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்காது. மனுஷனுக்கு பேராசையை தான் கொடுக்கும். பேராசை பெரு நஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம்ல. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு மனம் போன போக்கில் நீங்கள் போகாமல் நம்மளோட உயரம் என்ன, நம்மளால் கெப்பாசிட்டி என்ன, நம்மளால் எந்த அளவுக்கு செய்து முடிக்க முடியும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து ஓரளவுக்கு உங்களை கவுத்து விடாமல் இருப்பாருங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்தில் சனி. மேஷராசிக்கு பத்தாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உரிய சனி பகவான் பன்னெண்டில் மறைஞ்சிடுறாரு. பதினோராம் இடத்துக்குரிய பாதகாதிபதி பன்னிரெண்டில் மறைவது ரொம்ப சிறப்பு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பத்தாம் அதிபதி போய் பன்னெண்டில் மறையிறது அவ்வளோ சிறப்புன்னு எடுக்க முடியாதுல்ல. அதனால் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களில் பணி செய்பவர்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஒப்பந்தங்கள், அந்த மாதிரி வேலைகளை எடுத்து செய்கிறவர்களுக்கும் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கேருந்து அந்த பிரான்ச்சில் நம்ம ஒர்க் பண்ணால் கூட அதுவும் நல்ல பலனை கொடுக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிகிட்டே வந்தோம். இந்த குருவை மட்டும் ஏன் சொல்லலை அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா இந்த ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அதனால் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவை மட்டுமே வச்சு பலன் சொல்ல முடியாது. ஜூன் மாதம் பார்த்திங்கன்னா இந்த குரு வந்து கடகத்துக்கு வராரு. அப்படி கடகத்துக்கு வரும்போது அதோட பார்வை எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிகத்துக்கு அதோட பார்வை கிடைக்கிறதுனால எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு நெருக்கடியெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அந்த குரு வந்து உதவி செய்வார். எட்டாம் இடம் பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லைன்னு ஒரு பயம் இருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயுள் சம்மந்தப்பட்ட பயம் இருக்கலாம். அடுத்தது ஆபத்து, திடீர்னு ஒரு நஷ்டம் வந்துருமோங்கிற ஒரு அச்சம் வந்து மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு, வழக்கு, நோய், எதிர்ப்பு, இதெல்லாம் பெரிய லெவலில் இருந்ததுன்னா, ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா வம்பு, வழக்கு, எதிர்ப்பெல்லாம் சாதாரண விஷயம். எட்டாம் இடத்துல வரும்போது அதோட எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். நோயின்னா தீராத நோய், வழக்குன்னா நீண்ட கால வழக்கு, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கொடுத்து வைப்பார். அதனால் கடகத்துக்கு குரு வர்ற வரைக்கும் அந்த பலன்கள் கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு அப்புறம் மாறுங்கிறதுனால தான் இந்த குருவை கொஞ்சம் லேட்டாக சொல்கிறது. அந்த குருவோட பார்வை ஃபஸ்ட்டு விருச்சிகம் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால ஆயுள் சம்மந்தப்பட்ட பயத்துலேருந்து அவர் ஒரு விடுதலை கொடுப்பார். அவமானம் சம்மந்தப்பட்ட ஏதாவது அவமானப்படுவோம்னு நினச்சி பயந்துருந்தால் கூட அதுலேருந்து நம்ம விலகி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அடுத்தது இந்த குருவோட பார்வை ராசிக்கு பத்தாம் இடமான மகரத்துக்கு கிடைக்கிறதுனால மேஷ ராசிக்காரர்களோட வேலை செய்கிற தொழில் இது ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வேறு வழி இல்லாமல் சில இடங்களில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இன்னும் சில பேர் வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அதுக்கான பொசிஷன் கிடைச்சிருக்காரு, அதனால் உரிய பொசிஷன் கிடைக்கும், சம்பளமும் நல்ல நிலையில் கிடைக்கும், சொந்த தொழில் பண்ணுறவர்களுக்கும் நல்ல வருவாய் கிடைக்கும், புதிய ஆர்டர்கள்லாம் நிறைய கிடைக்கும். இதெல்லாம் குரு பயிற்சிக்கு பின்னாடி. அதனால் முதல் ஆறு மாதத்தை விட்டுருங்க, இது பின்னாடி ஆறு மாதத்துக்கு வைக்கிறதுக்காக தான் இந்த குருவை வந்து கடைசியில் சொல்கிறது. அடுத்தது கடகத்தில் வரக்கூடிய குருவோட ஒன்பதாம் பார்வை மீனத்துக்கு கிடைக்குது. மீனத்தில் குரு இருக்கிறதுனால அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனியை வந்து இந்த குருவோட பார்வை ஆப்ரேட் பண்ணுங்கிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு மேஷ ராசிக்காரர்கள் நிறைய பேர் சொந்தமாக வீடு வாங்குவாங்க. கூடுமான வரைக்கும் லோன் எடுத்து தான் வீடு வாங்குவாங்க. ஏற்கனவே இடம் இருந்து வீடு கட்டாமல் இருந்தவர்கள் வந்து கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றோம்னா இன்னொரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்படிப்பட்ட நிலங்கள் விற்காமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நிலங்கள் விற்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதுதான் மேஷ ராசிக்கான புத்தாண்டு பலன்களில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த புத்தாண்டை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால, அது பாக்கியஸ்தானமாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சித்தர் வழிபாடு தான் கை கொடுக்கும். இந்த சித்தர் வழிபாட்டிலே குறிப்பாக மருதமலையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தரை ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமைகள் வழிபடுவது ரொம்ப சிறப்பை தரும். இது உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்களையும் அதிகரித்து கொடுக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அச்சங்களையும் தடுப்பதற்கு ஒரு உபாயமாக அமையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. என்ன நேயர்களே, மேஷராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்தது ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.